அடி நாள் பார்த்து நான் வந்தேன் வீம்பாக உன் பாவாடை பூவில் நான் காம்பாக காம்பாக வந்தேன் வீம்பாக உன் வீட்டில் இந்நேரம் ஆளில்லையே ஓடாதே பெண்ணே நான் தேலில்லையே அடி செய்வாளையே உன் வீட்டுச் செவ்வாழை என் கைகள் பட்டாலே குழை ரெண்டும் வாமுள்ளையே ஏத்தாடி பாவாட காத்தாட காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட காத்தாட நெஞ்சில் கூத்தாட கூலிக்கு ரோசா நாத்து 딴니건 n h 트 h 트